ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா கா வெங்கடேசனுடைய தற்கால தமிழ்நாடு வரலாறு புக்கை வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா group one, group two and group four இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகிற மாதிரி தந்திருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கொஸ்டின் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ஏரியாவிலேருந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம உள்ள என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்ட்டு பார்க்கலாம். இதில் மொத்தம் நாற்பது டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அறிமுகம்னு சொல்லிட்டு வரலாறுகளின் வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலம், வரலாற்று ஆதாரங்கள், நாயக்க மன்னர்கள் அந்த ஆட்சி, அவங்களுடைய ஆட்சி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தற்கால தமிழ்நாடு ஒரு பறவை பார்வைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வரலாற்றுடைய வன்முறை, தற்காலத்தின் திறவுகோல், தற்காலத்தின் சிறப்பியல்புகள், அப்புறம் தமிழ்நாட்டில் ஐரோப்பியருடைய வருகை எப்படி இருந்து இதை இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஆதிக்க போட்டி, இந்த சென்னையுடைய ஆளுநருடைய வருகை எப்படி இருந்துச்சு, அப்புறம் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்களை எப்படி கைப்பற்றுறாங்க, அப்புறம் கர்நாடகா நவாப்புகள் வந்து எப்படி கைப்பற்றுறாங்க, கர்நாடக போர்கள், அதே மாதிரி விட்டு ஆங்கிலேயருடைய வெற்றி எப்படி வந்து வெற்றி பெற்றாங்க, இதை இதை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. பகுதி மூணில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடும் மைசூர் போர்களும். இப்போ மைசூர் மன்னர்கள் அவங்களுடைய வருகை பற்றி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய மைசூர் போர்கள், அவங்களுடைய சாதனைகள், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ஆங்கிலேயரும் ஆற்காடு நவாப்பும். இப்போ ஆங்கிலேயருக்கும் ஆற்காடு நவாப்பும் எப்படி வந்து போர் நடந்துச்சு, இப்போ ஆற்காடு நவாப்புக்கும் நவாப்பு வந்து எப்படி வந்து ஆங்கிலேயர்கிட்ட அடிமையானாங்க, இதை பற்றி பார்த்திங்கனாக்கா எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாளையக்காரர் கிளர்ச்சி. இதில் வந்து பாளையக்காரச்சி பாளையக்காரர் கிளர்ச்சி ஒன் அண்டு டூ ரெண்டு பிரிவாக வந்து பிரித்து தந்திருக்காங்க. இப்போ பாளையக்காரர் கிளர்ச்சி வந்து ஆரம்பத்தில் பாளையக்காரர்கள் வந்து எப்படி வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து கிளர்ச்சி செஞ்சாங்க, இதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாளையக்காரர் கிளர்ச்சி டூவில் வந்து பார்த்திங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமதுரை, அப்புறம் தீரன் சின்னமலை, மறுபுறம் மருதுபாண்டியர்கள், இவங்களுடைய வீரத்தீர செயல்களை வந்து எப்படி வந்து தமிழ்நாட்டில் வந்து ந நடைபெற்றுச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாளையக்காரர் கிளர்ச்சி தொடர்ந்து தென்னிந்திய கிளர்ச்சிகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவில் என்னென்ன கிளர்ச்சி வந்து நடைபெற்றிருக்கு அதை ஃபுல்லாகவே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கிளர்ச்சி. வேலூர் கிளர்ச்சி வந்து எப்போ என்னென்ன நடந்துச்சு, அதுக்கான கிளர்ச்சிக்கான காரணங்கள், அதுக்கு கிளர்ச்சியினுடைய போக்கு, அதனுடைய விளைவுகள், இது எல்லாமே வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் கம்பெனி வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்படி கைப்பற்றினாங்க, அவங்க கட்டின கோட்டைகள், இதை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய தஞ்சாவூர் கைப்பற்றிருந்தது, அப்புறம் கர்நாடகா மற்ற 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 மாநிலங்கள் கைப்பற்றுனது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் கம்பெனியுடைய ஆட்சி எப்படி, கம்பெனி வந்து வளர்ச்சி அடைந்து எப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிக்கிறாங்க, இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதோட நீதிமன்றம், காவல்துறை, அப்புறம் சிறைச்சாலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து சீரமைச்சிருக்காங்க, எப்படி தொடங்கப்பட்டு அது வந்து ஒழுங்கான முறையில் வந்து சீரமைச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருளாதாரம் மற்றும் போக்குவரத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராய்த்தார முறை அறிமுகப்படுத்துனதுலேருந்து அப்புறம் போக்குவரத்து, தொலைத்தொடர்பு இதெல்லாம் வந்து பார்த்தினாக்கா இப்போ தந்தி, அப்புறம் ரயில்வே சேவை இதெல்லாம் வந்து தொடங்குனதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆங்கிலேயர் காலத்தில் வந்து கல்வி கல்வியில் என்னென்ன மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பகுதி நாலு. இதில் சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள்ன்ற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா சமுதாய சீர்திருத்தத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சமய நம்பிக்கை வந்து நிறையா வந்து கொண்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஆங்கிலேயர் வந்து எதிர்த்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டா அவங்க நிறையா சீர்திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அடுத்தது வள்ளலாருடைய இயக்கம். அவங்களுடைய வல் வண்டல் வண்டலூரில் வந்து இவர் வந்து இயக்கத்தை வந்து தொடங்கியிருக்குவார். இதை பற்றின டீட்டெயில் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அப்புறம் சமய சீர்திருத்த இயக்கங்களை வந்து இந்த பிரம்ம சமாஜம், வேத சமய பிரம்மஞான சபை இதெல்லாம் வந்து எப்படி தமிழ்நாட்டில் வந்து இயங்குச்சுன்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்திய விடுதலை போராட்டம். இந்திய விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டில் பங்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடந்துச்சுன்ட்டு வரிசையாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீதி கட்சியுடைய ஆட்சி. நீதி கட்சியை வந்து எப்படி எப்போ தொடங்கினாங்க, அவங்களுடைய ஆட்சி வந்து எப்போ வந்து எப்பப்பெல்லாம் வந்து பிடிச்சாங்க அப்படின்ட்டு எல்லாமே வந்து கொடுத்தாங்க. நீதி கட்சியோட தோற்றம், அப்புறம் அவங்க மாநாடு வந்து நடத்தின என்ன என்னென்ன மாநாடு எங்கெங்கே நடந்திருக்கு எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டா சென்னை சென்னை சட்டமன்றத்தில் வந்து நீதி கட்சியினுடைய ஆட்சி வந்து எப்படி நிறுவுறாங்க, அதுக்குள்ளே வந்து எவ் எப்படி வந்து நிறையா குளறுபடி வந்து வருகிறது, அது ஒரு இதை எப்படி மாற்றி அமைக்கிறாங்க, இதை பற்றி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீதி கட்சியினுடைய சாதனைகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீதி கட்சியினுடைய குறைகள் இதை பற்றியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் சுயமரியாதை இயக்கம், பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து தொடங்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை இயக்கம் எப்படி தொ தொடங்குது, அப்புறம் சுயமரியாதை சுயமரியாதை இயக்கத்தினுடைய சாதனைகள், அப்புறம் சட்டசபை தேர்தலில் வந்து பங்கேற்கிறது, அப்புறம் நீதி கட்சியினுடைய தலைவராக வந்து பெரியார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து திராவிடர் கழகம் ஒரு க கட்சி வந்து எப்படி வந்து உருவாகுது, அப்புறம் பெரியாருடைய சமூக சீர்திருத்தம், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி, ராஜாஜியுடைய ஆட்சி, அது நீதி கட்சியுடைய ஆட்சிக்கு பின்னாடி வந்து ராஜாஜி தான் வந்து ஆட்சி அமைக்குவார். முதல் சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து நடக்கும். அப்போ ராஜாஜி தான் வந்து முதலமைச்சரை வந்து தேர்ந்தெடுக்குவாங்க. அப்புறம் அவருடைய ராஜாஜி அரசாங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம் இதெல்லாம் வந்து நடந்துக்கும். இது வந்து பெரியார் எதிர்க்குவார். இதை பற்றி எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ராஜாஜிக்கு அடுத்தது ஓமந்தூர் ராமசாமி. சரி, ராஜாஜிக்கு அப்புறம் டி பிரகாஷ் வந்து ஆட்சி அமைக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை குறிப்பு, அப்புறம் அவங்களுடைய அவருடைய காலகட்டத்திலுடைய ஆளுநர் ஆட்சி எப்படி நடந்துச்சு, அப்புறம் சட்டப்பேரவை தேர்தலில் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறாரு, அப்புறம் அவர் எப்படி வந்து முதலமைச்சர் ஆகிறார், இது எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓமந்தூர் ராமசாமியுடைய ஆட்சி வந்து நடைபெறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும். அப்புறம் இவருடைய முதலமைச்சர் பதவியை எப்படி வந்து தக்க வச்சுக்கிறாரு, அப்புறம் சட்ட ச அவர் முதலமைச்சராக இருக்கும்போது என்னென்ன சாதனைகளை செஞ்சுருக்காங்க அப்படின்ற எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குமாரசாமி ராஜா ஆட்சி வந்து நடைகிறது நாற்பத்தொம்போதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு. அப்புறமே குமாரசாமி பற்றிய வாழ்க்கை குறிப்பு கொடுத்துருக்காங்க. அப்புறம் முதலமைச்சர் அவருடைய சாதனைகள், இதனுடைய இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்கட்சியுடைய கோரிக்கை என்னென்ன வைக்கிறாங்க, இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது மறுபடியும் வந்து ராஜாஜி வந்து ஆட்சி அமைக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய காலத்திலேயே வந்து இவர் மறுபடியும் பதவி விலகிட்டு மறுபடியும் வந்து காமராஜர் வந்து ஆட்சி வந்து பிடிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காமராஜருடைய ஆட்சி நடைபெறுகிறது. இப்போ காமராஜருடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சட்டப்பேரவை தேர்தலில் எப்படி தேர்ந்தெடுக்கிறாருன்னு கொடுக்கணும். அப்புறம் இரண்டாவது அமைச்சரவை, அப்புறம் அவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனைகள் வந்து நிகழ்ச்சி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் சட்டப்பேரவை தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அவர் வந்து மறுபடியும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்புறம் அறுபத்தி மூணில் வந்து பார்த்திங்கனாக்கா அவரே தானாகவே வந்து பார்த்திங்கன்னா கே பிளான் திட்டத்துக்காக அவர் வந்து தானாகவே வந்து பதவி விலகிறாரு. அவருக்கு அப்புறம் பார்த்திங்கனாக்கா பக்தவச்சலம் அவருடைய ஆட்சி வந்து அறுபத்தஞ்சிலேருந்து அறுபத்தேழு வரைக்கும் நடைகிறது. அவருடைய வாழ்க்கை குறிப்பு, அவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க சந்திக்கிறாருன்ட்டு தந்திருக்காங்க. பக்தவச்சலம் அடுத்து அண்ணாதுரை வந்து ஆட்சியை வந்து பிடிக்கிறாரு அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும். அப்புறம் அவர் அவருடைய காலகட்டத்தில் வந்து எப்படி வந்து ஆட்சி அமைக்கிறாரோ அவருடைய சாதனைகள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மு கருணாநிதி ஆட்சி வந்து நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரைக்கும் வந்து நடை நடைபெறுகிறது. இப்போ இவருடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன வந்து சாதனைகள் செஞ்சுருக்காருன்ட்டு எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எம்ஜிஆர் வந்து ஆட்சி அமைக்கிறாரு. இவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்கள் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடைக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வந்து இடையில வந்து ஜானகி அம்மா ஆட்சி வந்து நடைபெறுகிறது. இதை பற்றியும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து கருணாநிதி வந்து ஆட்சி பிடிக்கிறாரு. அவருடைய இடைத்தேர்தல் வந்து சந்திக்கிறாரு. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தல்லையும் வந்து அவர் வந்து என்னென்ன வந்து எப்படி அவங்க வந்து ஆட்சி பிடிக்கிறாங்கன்றது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அவங்களுடைய நலத்திட்டங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி வந்து க தக்க வச்சுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி கால சாதனைகள், மறுபடியும் வந்து சட்டப்பேரவை தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, அப்புறம் வந்து மதிப்பீடு, இதை பற்றி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மறுபடியும் வந்து கருணாநிதி வந்து ஆட்சி பிடிக்கிறாரு. அது அவருக்கு அப்புறம் மட்டும் ஒரு ஜெயலலிதா ஆட்சி வந்து பிடிக்கிறாங்க. மறுபடியும் கருணாநிதி, இதே மாதிரி வந்து மாறி மாறி வந்து இவங்க ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தில் தமிழ்நாடு எப்படி வந்து டெவலப் ஆகி ஒரு வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட பட்ஜெட்டு, தமிழ்நாடுடைய வரவு செலவு திட்டங்கள், இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம்னா சமூக நீதி, சமூக நலத்திட்டம், இடஒதுக்கீடு முறை. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டில் எப்படி வந்து இடஒதுக்கீடு முறை வந்து பின்பற்றுறாங்க, அதை எப்படி கொண்டு வந்தாங்க, அதை பற்றி எல்லாமே வந்து கொடுத்தாங்க. வந்து இவங்க வந்து புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ மெயின்ஸுக்கு வந்து இது வந்து புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.